எனதருமை நாட்டுமக்களே, பட்ஜெட்டின் மிகப்பெரிய பகுதி பெட்ரோல், டீசல், எரிவாயு இவற்றை கொண்டு வருவதிலேயே செலவாகிறது. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் செலவாகிறது. நாம் எரிசக்தி விஷயத்தில் சாராமல் இருந்தால் அந்த பணம் என்னுடைய நாட்டின் இளைஞர்களின் வருங்காலத்திற்கு உதவியாக இருக்கும். அந்த பணம் என்னுடைய தேசத்தின் ஏழ்மைக்கு எதிரான போராட்டத்தில் உதவியாக இருக்கும். அந்த பணம் என்னுடைய தேசத்தின் விவசாயிகள் நலனிலே உதவியாக இருக்கும். அந்த பணம் என் நாட்டின் கிராமங்களின் நிலையை மேம்படுத்த உதவியாக இருக்கும். ஆனால் நாம் அயல் நாடுகளுக்கு தாரை வார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போது நாம் தற்சார்பினை அடையும் திசையிலே செயல்பட்டு வருகிறோம். தேசத்தை வளர்ச்சியடையச் செய்ய நாம் இப்போது கடலை கடையவும் தயாராகி இருக்கிறோம். நாம் சமுத்திரத்தை கடைவதை முன்னெடுத்துச் செல்லும் வகையிலே சமுத்திரத்தின் ஆழங்களில் இருக்கும் எண்ணெய் சுரங்கம், எரிவாயு சுரங்கம் இவற்றை தேடும் திசையிலே இலக்கு வைத்து பணியாற்ற விரும்புகிறோம். அந்த வகையிலே பாரதம் தேசிய ஆழ்கடல் ஆய்வுக் கொள்கையை தொடங்க இருக்கிறது. எண்ணெய் எரிசக்தியில் யாரையும் சாராமல் இருக்க இது நம்முடைய மகத்துவமான அறிவிப்பாகும். எனதருமை நாட்டு மக்களே, இன்று உலகம் முழுவதும் முக்கியமான கனிமங்கள் தொடர்பான மிகவும் விழிப்போடு இருக்கின்றது. அவற்றின் வல்லமையை எல்லோரும் நன்றாக புரிந்து கொண்டு விட்டார்கள். நேற்று வரை அதிக கவனம் செலுத்தாதவை மீது அவை இன்று மையகளத்திற்கு வந்துவிட்டன. நமக்குமே கூட முக்கியமான கனிம வளங்கள் விஷயத்திலே தற்சார்பு தன்மை மிகவும் முக்கியமானது. எரிசக்தி துறையாகட்டும், தொழில் துறையாகட்டும், பாதுகாப்பு துறையாகட்டும், தொழில்நுட்பத்தின் எந்த துறையாகட்டும், இன்று முக்கியமான கனிமங்களுடைய தொழில்நுட்பத்திலே மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. அந்த வகையிலே தேசிய முக்கிய கனிமங்கள் இலக்கை நாம் தொடங்கியிருக்கிறோம். 1200க்கும் மேற்பட்ட இடங்களிலே தேடுதல் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் நாம் முக்கியமான கனிமங்கள் விஷயத்திலும் கூட தற்சார்பு நிலையை எட்டும் திசையிலே முன்னேறி இருக்கின்றோம். எனதருமை நாட்டு மக்களே, விண்வெளித்துறையின் அதிசயத்தை கூட நாட்டு மக்கள் கவனித்து வருகின்றார்கள். பெருமிதம் பொங்குகிறது. அதோடு நம்முடைய குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா விண்வெளி நிலையத்திலிருந்து திரும்பிவிட்டார். அடுத்து வரவிருக்கும் தினங்களிலே அவர் பாரதம் வர இருக்கிறார். நாம் விண்வெளியில் கூட நம்முடைய பலத்தால் தற்சார்பு பாரதம் ககன்யானுக்கான தயாரிப்புகளை செய்து வருகிறோம். நாம் நம்முடைய பலத்தின் துணையோடு நமக்கே உரிதான விண்வெளி நிலையம் அமைக்கும் துறையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். இப்போது கடந்த நாட்களிலே இந்த துறையில் செய்யப்பட்ட சீர்திருத்தங்கள் இவை எனக்கு மிகவும் பெருமிதம் அளிக்கின்றன. என்னுடைய தேசத்தின் 300க்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப்புகள் இப்போது வெறும் விண்வெளித்துறையில் மட்டும் பணியாற்றுகின்றன. மேலும் 300 ஸ்டார்ட் அப்புகளின் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் முழு வல்லமையோடு ஈடுபட்டு வருகின்றார்கள். இதுதான் என் நாட்டு இளைஞர்களின் வல்லமை.
மேலும் இதுதான் நம்முடைய தேசத்தின் இளைஞர்களிடம் நாம் வைத்திருக்கும் நம்பிக்கை. எனதருமை நாட்டு மக்களே, 140 கோடி நாட்டு மக்கள் 2047 நாம் சுதந்திரமடைந்து 100 ஆண்டுகள் ஆன வேளையிலே வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நிறைவேற்றுவதற்காக முழு சக்தியோடு இணைந்திருக்கிறோம். இந்த மன உறுதியை நிறைவேற்ற பாரதம் இன்று அனைத்து துறைகளிலும் நவீன சூழல் அமைப்பை உருவாக்கி வருகின்றது. மேலும் நவீன சூழல் அமைப்பு அனைத்து துறைகளிலும் நம்முடைய தேசத்தை தற்சார்புடையதாக ஆக்கும். இன்று என்னுடைய செங்கோட்டையின் மேடையிலிருந்து என் தேசத்தின் இளம் விஞ்ஞானிகளுக்கு, திறமை மிக்க என் இளைஞர்கள், என் பொறியாளர்களுக்கு மற்றும் தொழில் வல்லுநர்களுக்கு, மேலும் அரசின் அனைத்து துறைகளுக்கும் கூட நான் விடுக்கும் அறைகூவல், ஏன் நமக்கே உரித்தான made in india போர் விமானங்களுக்கான ஜெட் என்ஜின் நமக்கு இருக்க வேண்டுமா, இருக்கக்கூடாதா? நாம் மருந்தியல் துறையில் முன்னணியில் இருக்கின்றோம். தடுப்பூசிகளில் புதிய புதிய பதிவுகளை ஏற்படுத்துகிறோம். இது காலத்தின் தேவை இல்லையா? நாம் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் அதிக கவனம் செலுத்தவில்லையா? நமக்கென சொந்தமான காப்புரிமைகள் இருக்க வேண்டும். மனித சமூகத்திற்கென நாமே உருவாக்கிய மிக விலை மலிவான, மிகவும் திறமை வாய்ந்த புதிய புதிய மருந்துகள் ஆய்வு செய்யப்பட வேண்டும். மேலும் சங்கட காலத்திலே பக்க விளைவுகள் இல்லாத அவை மனித சமூகத்திற்கு நலன் பயக்க வேண்டும். பயோஃப்ரீ கொள்கையை அரசாங்கம் உருவாக்கி வருகிறது. தேசத்தின் இளைஞர்களை அழைக்கிறேன், பயோஃப்ரீ கொள்கையை அறிந்துணர்ந்து முன்னெடுப்புகளை செய்யுங்கள். தேசத்தின் எதிர்பார்ப்புகளை மாற்ற வேண்டும். உங்களுடைய ஒத்துழைப்பை கோருகிறேன். எனதருமை நாட்டு மக்களே, இன்று தகவல் தொழில்நுட்ப யுகம், தரவுகளின் பலம் இருக்கிறது, காலத்தின் தேவையும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆபரேட்டிங் சிஸ்டம் முதல் சைபர் பாதுகாப்பு வரை, டீப் டெக் முதல் செயற்கை நுண்ணறிவு வரை அனைத்தும் நமக்கு உரியதாக இருக்க வேண்டும். இதிலே நம்முடைய மக்களின் வல்லமை இணைந்திருக்க வேண்டும். அவர்கள் வல்லமை என்ன என்பது உலகிற்கு அடையாளம் காட்ட வேண்டும். நண்பர்களே, இன்று உலகிலே சமூக ஊடகங்களின் அனைத்து தளங்களிலும், உலகின் அனைத்து மேடைகளிலும் பணியாற்றுகிறோம். உலகிற்கு நாம் காட்டிவிட்டோம். நம்முடைய தளமான UPI இன்று உலகையே வியக்கச் செய்கிறது. நம்மிடம் வல்லமை இருக்கிறது. உடனடி பண பரிவர்த்தனையிலே 50% பாரதம் மட்டுமே UPI வாயிலாக செய்து வருகிறது. இதன் பொருள் என்னவென்றால் நம்மிடம் வல்லமை இருக்கிறது. படைப்புலகாகட்டும், சமூக ஊடகமாகட்டும், அனைத்து தளங்களிலுமே என் நாட்டு இளைஞர்களுக்கு சவால் விடுக்கிறேன், வாருங்கள். நமக்கென சொந்தமாக ஒரு தளமாக ஏன் இருக்கக்கூடாது? நாம் மற்றவர்களை ஏன் சார்ந்து வாழ வேண்டும்? ஏன் பாரதத்தின் செல்வம் வெளியே செல்ல வேண்டும்? மேலும் எனக்கு உங்கள் திறமைகளின் மீது நம்பிக்கை இருக்கிறது.